ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு கால் கிலோ பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். அலசிட்டு தான் கட் பண்ணணும். இதில் மண் தூசியெல்லாம் அப்படியே இருக்கும், நறு நறுன்னு அந்த இதுக்குள்ளே போய் உக்காந்துக்கும். அதனால என்ன பண்ணணும், நல்லா அப்படி போட்டு அலசிக்கணும். ஏற்கனவே நான் ஒரு வாட்டி அலசி வச்சுட்டேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி மறுபடியும் போட்டு அலசுறேன். இங்கே பாருங்க, இப்படியே அலசணும். பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா இப்படியே அலசணும். இப்படி அலசி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணணும். இது லேஸ் லேஸாக ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்குவோம். அதுக்கப்புறம் விதை இருந்தால் விதையை எடுத்துக்குவோம். இங்கே பாருங்க, இதில் வந்து நிறையா செய்யலாங்க. பாவக்காயில் சுகருக்கு தேவையில்ல, அதனால் வந்து ரேட்டெல்லாம் இப்போ கூ. இதில் வந்து பாவக்காய் வறுவல் போடலாம், பாவக்காய் தொக்கு செய்யலாம், கூட்டு செய்யலாம், குழம்பு வைக்கலாம், பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம், பாவக்காய் சாம்பார் வைக்கலாம். பாவக்காயெல்லாம் நிறையா வைக்கலாங்க. உரப்பு இது இது கசப்பே இல்லாமல் செய்யலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு பாவக்காய் வறுவல் போடுவோம். அதுக்கப்புறம் வரிசையாக நம்ம எல்லாம் போடுவோம். இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எடுக்கிறோமா?
இதை எல்லாத்தையும் கட் பண்ணணும். நேற்று வாங்கிட்டு வந்தால் அதுக்குள்ளேயும் பழமாக போயிடுச்சு. இது பழம்லாம் நல்லா இருக்காதுங்க, கதக்கு கதக்குன்னு இருக்கும். அதனால் பழத்தை போடக்கூடாது. காய் பச்சையாக இருக்கிறத தான் போடணும். அதுக்குள்ளே பச்சையாக இது மாதிரி இருந்தால் தான் போடணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா வறுக்க நல்லா இருக்காது. இது பாருங்க, இங்கே பாருங்க, இது மாதிரி இந்த இது மாதிரி இருந்தால் போடக்கூடாது. வறுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. கிரேவி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயும் பழுத்துருச்சு. இந்த பழுத்ததெல்லாம் கொஞ்சோண்டு மண் போட்டு அதில் இதை போட்டு அப்படியே முளைச்சிரும். கொல்லை பக்கம் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரு ப இதில் வ வேஸ்ட்டு டப்பாவில் போட்டு மண் போட்டு இதை போட்டீங்கன்னா அப்படியே முளைச்சிக்கும். இங்கே பாருங்க, இது மாதிரி இருக்கணும். இப்போ லைட்டாக அது என்ன பண்ணணும், இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா நிறையா எண்ணெய் சே கேட்கும். அதனால என்ன பண்ணணும், லைட்டாக இது பண்ணிவிட்டு இதெல்லாம் அப்படியே இருக்கணும், இந்த விதையை மட்டும் எடுக்கணும்.
இந்த பாருங்க, இந்த விதையெல்லாம் இப்படி லைட்டாக எடுத்துடணும். என்ன இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுக்கே அரை லிட்ரு ஒரு லிட்ரு எண்ணெய் ஆகும். இதை கூட லேசாக போட்டுக்கலாம். பாருங்க, இதெல்லாம் இப்போ எடுத்தாச்சு. அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா எண்ணெய் வந்து நிறையா சேரும். இதை ஏற்கனவே அலசிட்டு தான் கட் பண்ணோம். இப்போ இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கசப்பு போகிறதுக்காண்டி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை என்ன பண்ணணும், இதில் போடணும். போட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கசப்பு போகிறதுக்காண்டி போட்டு பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்டு ரெண்டு நிமிஷம் அமுக்கி வச்சு போடணும். இங்கே பாருங்கள், இப்படி பிசைஞ்சு விடணும். அப்போ தான் கொஞ்சம் இந்த கசப்பு இந்த இதெல்லாம் ரஃப்பாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் போகும், அது நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே பார்க்க மாட்டேங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், வதங்கிடுச்சு பாருங்கள். இது என்ன பண்ணோம், நம்ம புழிஞ்சிட்டு இன்னொரு பிளேட்டில் வந்து மாற்றிக்குவோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம கிச்சன் போயிட்டு இதை அடுப்பில் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கிட்டோம். இதில் எண்ணெய் விட்டுக்கிறோம். இதில் என்ன பண்ணணும், இந்த காயை எடுத்து போட்டுக்கிறோம். இதில் வந்து இப்போ உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கிட்டு இது நல்லா சுருள சுருள இனிமேல் கிண்ட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிளகாத்தூளை போட போகிறோம். இது அப்படியே கிடக்க வேண்டியதுதான். இது வேகிறதுக்கு எப்படியும் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஃபுல் ஃபுல்லாகவே வைங்க, சுருளும் அப்படியே கிடக்க வேண்டியதுதான். பாருங்கள், வெந்து சுருண்டுருச்சு. இது மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம மிளகா பொடி மட்டும் போடணும். இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணுங்க. சின்ன பிள்ளைங்களாம் இது சாப்பிடும், அதனால இதில் கொஞ்சம் நிறையா எண்ணெய் விட்டு வதக்கலாம். பெரிய ஆளுங்க சாப்பிட்றதா இருந்தால் தொக்கு செஞ்சுக்கலாம். அதாவது அந்த கசப்பு மாறாமல் அப்படியே செய்யலாம். அதை நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்தா நல்லா மசங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூனு மிளகா பொடி, அதாவது காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கோங்க.
இது பாருங்கள், கலர் மாறுறது தெரியும். ஏன்னா இது பாவக்காய் நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு வந்து இது மாதிரி தெரியும். நல்லா ஃபுல்லுலேயே வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, ரெடி ஆகிக்கிட்டு வருது, தெரியுதா? இதில் கொஞ்சோண்டு வெறும் கருவேப்பிலையை போட்டு வதக்கி விட்டுக்கிடுங்க. கொஞ்சம் அந்த வாசம் நல்லா வரும். இது வந்து பிள்ளைங்க எல்லாமே, சின்ன பிள்ளைங்க எல்லாமே சாப்பிடுங்க. என் பசங்களுக்கு தான் கொடுத்து விடுவேன். இந்த பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.